Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க ஆனியன் கேப்சிகம் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஆனியன் கேப்சிகம் கிரேவி சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் தொட்டுட்டு சாப்பிட்லாம். பரோட்டா, நான் இதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். பத்தே நிமிஷம்தான் ஆகும். நம்ம சட்னியெல்லாம் அரைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதுக்கு குடமிளகா ரெண்டு குடம் பெரிய குடமிளகா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி க்யூப் க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தையும் இதே மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் நம்ம தனியாக வதக்கி எடுத்து வச்சுக்கணும். அதுக்காக தனியாக வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி தனியாக வதக்கி அரைக்கணும், அதுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் முதல்ல நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து நம்ம வந்து கிரேவியில் போடுறதுக்காக உள்ள வெங்காயம், அதனால் இதை வந்து தனியாக நம்ம வதக்கிக்கணும். இதையும் குடமிளகாயையும் சேர்த்து தனியாக வதக்கிக்கணும். இந்த மாதிரி கட்டம் கட்டமாக அரிஞ்சு போடுறப்ப பார்க்கல பார்க்குறதுக்கு நம்ம ரெஸ்டாரண்ட்லாம் சாப்பிட்ற அந்த ஒரு ஃபீல் நமக்கு இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வெங்காயம் ஆனியன்லாம் எடுத்து கொடுத்து நம்ம சாப்பிட பழக்கம் பண்ணலாம். இப்போ வெங்காயத்துக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு போட்டிருக்கோம். உப்பு போட்டு வதக்கும்போது நம்ம சா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கிரேவியில் போடுறப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்குனா போதும். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ அந்த அந்த மிச்சம் இருக்க எண்ணெயிலேயே நம்ம வந்து வெங்காயம் தக்காளியை வதக்கிடலாம். இது வந்து மசாலா அரைக்கிறதுக்கு இது நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட்டோம். இப்போ வெங்காயம் ஒரு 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 பெரிய வெங்காயம் சும்மா ரஃபாக கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கிக்கோங்க. நம்ம மிச்சம் இருக்க எண்ணெயிலே வதக்கினா போதும். ரொம்ப எண்ணெயெல்லாம் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ரெண்டு பெரிய தக்காளியை நீளவாக்கில் அதையும் ரஃபாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் தக்காளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சுருளை வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் வதங்கினா போதும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடணும். இந்த பச்சை வாடை போயிட்டுனாலே போதும், நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இது சிம்பிளான ஒரு ரெசிபி தான். நம்ம வந்து ஏற்கனவே நிறைய ரெசிபி செஞ்சுருக்கோம். அதுலேயும் இது ரொம்ப எளிமையாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, குடமிளகாய் இது மூணு இருந்தாலே போதும், சூப்பராக செஞ்சு முடிச்சிடலாம். நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் தான், குறைவான பொருட்களை வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வெங்காயம் நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சு, ப்ரௌனிஷாக ஆயிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி நல்லா ஓரளவுக்கு தோல் சுருங்குற அளவுக்கு வதக்குனா போதும். இந்த அளவுக்கு வதக்குனா போதும். இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, கல்பாசி இதான் சேர்த்துருக்கேன் நான் இன்றைக்கி தாளிக்கிறதுக்கு. சின்ன துண்டு பட்டை சேருங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். கல்பாசி, பட்டை ஒரு துண்டு, பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, ரொம்பலாம் வேண்டாம். போட்டு அது நல்லா பொரிஞ்சு எண்ணெயிலேருந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டே நம்ம ம மசாலா தூள் சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் வாக்கில் மல்லித்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், அவ்வளோதான் இதுக்கு மசாலா. இதுக்கு வேறு எதுவும் நம்ம மசாலா சேர்க்க போகிறதில்ல. இது ஃபஸ்ட்டே இந்த மாதிரி சேர்க்குறதுனால கலரும் நல்லாயிருக்கும், நமக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அரைச்ச அந்த வெங்காய தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்படி நல்லா இந்த மா இந்த மாதிரி நல்லா ஏற்கனவே வதக்குனது தான், அதனால் கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு நம்ம ஒரு அரை டீஸ்பூன் வாக்கில் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஏன் கடலை மாவு சேர்க்குறோன்னா நல்லா திக்னஸ் பளபளன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு நம்ம செய்கிறப்போ அந்த கடலை மாவு பச்சை வாடை இருக்காது. ஒரு குழிக்கரண்டி அளவு தயிர், ரொம்ப புளிக்காத தயிராக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா இது மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் ஃபஸ்ட்டு சேர்க்க வேண்டாம். வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக அந்த மிக்சியை அரைச்ச தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு முதல்ல கெட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி மறு திருப்பி வேக வைக்கும்போது கரெக்டாக வந்துடும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வதக்கிறதுக்கெல்லாம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி ஒரு தக்காளியை நாலு துண்டாக அரிஞ்சு இதில் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே வதக்கி அரைச்சிருக்கோம். இது வந்து ஃப்ளேவருக்காகவும் அந்த கலருக்காகவும் நான் போடுறேன். இப்போ வதக்கி வச்ச வெங்காயம் குடமிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் உங்களுக்கு பிடிக்கும்னா குடமிளகா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும்போதே எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு நல்லா வேகணும்னா நல்லா வேக வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்லாம். இது சப்பாத்தி தோசை இட்லிக்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். எப்போதும் சட்னி சாம்பார் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு வாட்டி இப்போ குடமிளகாலாம் சீசன் தான், இப்போ செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வாக்கில் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்க்குறப்ப ரொம்ப ரிச்சாக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பட்டர்லாம் சேர்த்து செய்கிறப்போ ரொம்ப ரிச்சாக இருக்கும். அது கஸ்தூரி மேத்தி இருந்துச்சுன்னா கடைசியாக கொஞ்சமாக தூவிக்கலாம். இல்லை நான் அதனால் வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டு பட்டர் மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கேன். இது இட்லி தோசை ஒயிட் ரைஸ் கூட கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். பத்தே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வெங்காயம் தக்காளி இது ரெண்டு தான் நம்ம அதிகமாக சேர்த்துருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு தான் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். எளிமையான முறையில் இந்த கேப்சிகன் ஆனியன் கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எளிமையான முறையில் பல ரெசிபி நம்ம சேனலில் போட்டிருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.